இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 11ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் திருநாள். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டில் போர் மட்டும்தான் நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் நடக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கம்முன்னு எங்கேயாவது வெளியே போயிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ப்ரெஷர் தான். தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத சிக்கல்கள், வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனை, சாப்பாடு செரிமானம் ஆகாம இருக்கிறது, வயிறு உஷ்ணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஆனா இன்னொரு 3-4 நாள் தான், அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கெல்லாம் கொண்டாட்டம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நிறைய ப்ரெஷர்லாம் கிளியர் ஆகிடும், நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத ப்ரெஷர், கோபம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாட்களாக அடுத்த நாட்கள் இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வயிறு பிரச்சனை, தேவையில்லாத சந்தேகம் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. போட்டி உணர்வுகள், அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. அருமையான நாள் அப்படின்னு சொல்ல முடியல. உடம்பு ஹீட் ஆகும், சில பேருக்கு ஜுரம் வரும், சில பேருக்கு லைட்டா கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸு, பசங்களோட சண்டை, ஒரு மாதிரி நஷ்டம் கூடிய நாளாக இருக்கப்படுது. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு போனா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும். தாயாருடைய ஹெல்த்ல அக்கறையா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள், லோ பிபி ஆறுது, இதெல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் நீங்க ஹெல்த் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு போராட்டமான ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் உடம்பும் சரி மனசும் சரி கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் இருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள், ஒரு சில பேருக்கு அண்ணன் தம்பி மூலியமா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் பிரயாணங்கள்லையும் தோள்பட்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஒயிட் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுல பொறுமையா இருக்கணும். குடும்பத்துல அடித்தடி சண்டை நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஒரு சில பேருக்கு கண்ணு உபாதைகள், ஒரு சில பேருக்கு பல்லு உபாதைகள் மாதிரி வந்து நிவர்த்தி ஆகும். எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்டர் ப்ரெஷர்ல இருப்பீங்க இன்றைய நாள். ஏன்னா ஹெல்த் வந்து பயங்கர ப்ரெஷர், அதாவது கோவம், ஆக்ரோஷம், டென்ஷனு, தெரியாத புரியாத ஒரு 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 விதமான டென்ஷன் எல்லாமே கொடுக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோவப்படாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எதுலையுமே வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. மற்றபடி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கால் பாதம் பேக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மறைமுகமான இடம் ஒண்ணு. ரெண்டாவது பிரயாணங்கள், இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு ஏதாவது பண நஷ்டம், இழப்பு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது ஆடம்பரமான இழப்பா இருக்கும், ஆடம்பரமான சுபமான ஒரு பண செலவா இருக்கும். அதனால பெருசா நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபங்கள் வரும், பெரிய திருப்தி கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல நம்ம எடுக்கிறதோட மற்ற விஷயங்கள் சாதகமாக முடியும். ஆனா மூத்தவங்க மூலியமா நமக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவு, தேவையில்லாத மனக்கசப்புகள் இதெல்லாம் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே எக்ஸ்கலேட் பண்ணாம பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். ஏன்னா வேலைகள்ல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். வேலைகள்ல நீங்க ஒன்று சொன்னா மற்றவங்க ஒன்று சொல்லுவாங்க. இல்லை பிளான் பண்றதே பிரச்சனையா இருக்கலாம். ஒரு முக்கியமான வேலைக்கு போனா கூட அது ஈஸியா நடக்காம நிறைய போராடி சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி வரலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா தெய்வ அனுகிரகம் இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஆனா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயம், பிரயாணங்கள் சார்ந்த விஷயம், மறைமுகமான விஷயங்கள், மோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டா உணவுல வந்து எந்த அளவுக்கு கோல்டு ஐட்டம் எடுத்துக்கிறீங்களோ, கூலான ஐட்டம் மோர் மாதிரி எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. இந்த நாள் எல்லா விஷயத்துலையுமே சின்ன சின்ன சிக்கல்கள், வாக்குவாதங்கள், சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு தான் இந்த நாளுடைய தெளிவு பிறக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாக மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகப்படியான கோபம், அதிகப்படியான டென்ஷன் இதெல்லாம் இருக்கப்படக்கூடிய நாள். மெயினாக ஹெல்த் பார்த்துங்க. வயிறு, அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, கிட்னி சம்பந்தப்பட்ட ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறதே நல்லது. இந்த நாள் நிறைய பேருக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி எதுலேயுமே கொஞ்சம் ஆக்ரோஷமா இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெளியே போனாலும் நிறைய செலவாகும். அதனால பொறுமையா இருந்து இந்த நாளை வந்து ஹேண்டில் பண்ணணும். மெயினாக இந்த மாதிரி நாட்கள் என்ன பண்ணலாம், சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், கந்தர் சஷ்டி கவசம் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம். இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.